அநேகரின் வாழ்க்கையில் அந்தகாரம், பாதையெல்லாம் இருள், பார்வோனின் சேனை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. வியாதி, கடன், பிரச்சனைகள், இது ஒரு தரித்திரம். என்னவென்று சொல்லவில்லை, சொல்ல முடியாத அளவுக்கு தரித்திரங்கள். இதற்கெல்லாம் வேதம் சொல்லுகிற ஒரே ஒரு மருந்து என்ன தெரியுமா? அவர்கள் கர்த்தரை துதித்த பொழுது யோர்தானின் நதி பிளந்தது. அவர்கள் கால்கள் யோர்தானின் நதியில் பட்டவுடன் ஆசாரியர்களின் கால்கள், அவர்கள் பாடிக்கொண்டே இருந்தார்கள். துதி செய்யும் பொழுது பிசாசு நடுங்குவான், பிரச்சனைகள் ஓடி போகும். எனக்கு மூன்று முறை ஹார்ட் அட்டாக், ஒரு முறை கேன்சர், ஹெர்னியா, இன்னும் ஆர்த்ரைட்டிஸ். நீங்க சொல்ற எல்லா டிசீஸையும் நான் பார்த்தேன். ஆனா நான் ஒரே ஒரு காரியம் செய்தேன், என் தேவனை பற்றி கொண்டேன், ஆராதனையில் மூழ்கினேன். முழு நேர ஆராதனை. எங்கள் வீட்டு பியானோவை போட்டுக்கொண்டே இருப்பேன். நடந்தது என்ன தெரியுமா? இன்று எனக்கு ஒரு வியாதி இல்லை, நூற்றுக்கு நூறு சுகம். தேவனை துதித்து பாட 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 நீங்கள் காண்பீர்கள் வெற்றியை. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. ஓ ஆராதனை இயேசுவுக்கே.
ஆராதனை இயேசுவுக்கே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றை பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழி நடப்பேன், பாதம் ஒன்றை பிடிப்பேன் அன்பு இயேசுவே. ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. கடலின் மீது நடந்திட்ட அற்புத பாதங்கள் எனக்கு முன்பே செல்வதால் என்ன கவலை? காற்றையும் கடலையும் அதட்டியவும் அற்புத வார்த்தைகள் எந்தன் துணையாய் நிற்பதால் கைது கவலை. ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. பாதையெல்லாம் அந்தகார் சூழ்ந்து கொண்டாலும் பாதை காத்த நேசருண்டு பயமே அல்ல. பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து சூழ்ந்து கொண்டாலும் பாதுகாக்க கர்த்தர். ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை.
சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உன் பாதம் ஒன்றை பிடிப்பேன் என் அன்பு தெய்வமே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உன் பாதம் ஒன்றை பிடிப்பேன் என் அன்பு தெய்வமே.